அதிமுகவிலே இணைந்த தொழிலதிபர்கள் மகிழ்ச்சியில் எடப்பாடி, அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலராக இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஏற்பாட்டிலே அவரை பொதுச் செயலராக ஏற்று கிட்டத்தட்ட 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களை கொண்ட மிகப்பெரிய ஒரு இயக்கம் என்பது அதிமுகவின் பின்னால் இருக்கிறது. அந்த 2 கோடிக்கும் மேற்பட்ட இயக்கத்தை 2.5 கோடி தொண்டர்கள் கொண்ட இயக்கமாக, அது மாபெரும் ஒரு இயக்கமாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியுடைய மிகப்பெரிய ஒரு எண்ணங்களில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய வேலைப்பாடுகளைத்தான் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அனைவரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று தினம் பார்த்தீங்கன்னா 2 முக்கியமான நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கிறது. ஒரு புறத்திலே அதிமுக KP Munusamy முன்னிலையிலே கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட இளைஞர் பட்டாளம் என்பது அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படையாக நினைச்சிருந்தாங்க. அடுத்தபடியாக ஒரு முக்கியமான தொழிலதிபரும் அவருடன் சேர்த்து ஒரு 200க்கும் மேற்பட்ட இளைஞர்களையும் அவர் அதிமுகவிலே இணைத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை ஏற்று திரு கலைவாணன் அவர்களின் ஏற்பாட்டிலே APS group of industries உரிமையாளர் எர்ணா ராஜா அவர்கள் சுமார் 200 இளைஞர்களுடன் முன்னாள் அமைச்சர் விருதுநகர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் KTR அவர்கள் முன்னிலையிலே அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் தற்போது அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது ராஜேந்திர பாலாஜியுடைய ஏற்பாட்டிலே நேற்று தினம் பார்த்தீங்க அப்படின்னா APS group of industries உரிமையாளர், அதாவது APS அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துடைய குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரி நிறுவனத்துடைய உரிமையாளர் அவருடன் சேர்த்து ஒரு 200க்கும் மேற்பட்ட ஒரு இளைஞர் பட்டாளத்தையே கூட்டிட்டு வந்து நமது முன்னாள் அமைச்சர் விருதுநகர் மாவட்ட கழக செயலாளர் கூடிய நமது அண்ணன் முன்னிலையிலேயே அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பாக இணைத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்போது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவை வெற்றி பெற வைக்க வேண்டும், அதிமுகவுடைய தொண்டர்களுடைய எண்ணிக்கை என்பதை அதிகப்படுத்த வேண்டும் என சொல்லி அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அனைவருமே தற்சமயம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் அதிமுகவின் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய ராஜேந்திர பாலாஜி முன்னிலையிலே அதிமுகவில் பலர் இணைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், அதிமுகவிற்கு நல்லதொரு வாய்ப்பு என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. மக்கள் மத்தியிலே கடந்த ஆட்சி நன்றாக இருந்ததா, இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி என்பது நன்றாக இருக்கிறதா, மக்களுக்கு பிடித்தமான முறையிலே மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதா என கேள்விகள் கேட்டாலும் அவர்கள் அதிமுகவிற்கு ஆதரவாகத்தான் பதில்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியிலே எவ்வளவு கோடி கடன் என்பது வாங்கப்பட்டிருக்கிறது, தினம் தினம் என்ன பிரச்சனை என்பது இருக்கிறது. அதே போல மடிக்கணினி திட்டம் கூட நமது ஜெயலலிதா அம்மையாரின் மூலமாக ஒரு ஸ்கூல் படித்து முடிக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு கொடுத்தாங்க. காலேஜ் போறதுக்கு முன்னதாகவே மடிக்கணி எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடைசி வருடம் படிக்கக்கூடிய அந்த காலேஜ் முடிக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு தான் மடிக்கணி என்பது கூட கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லுது. அதுவும் இப்பொழுதுதான் அதை தொடங்கியும் இருக்கிறார்கள். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.